வாங்கி கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் இருக்கு. அப்பயே ஒன்று.
வியாபார பெருமக்களுக்கும் விவசாய பெருங்கொடி மக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலும் மற்றும் தம்பி ரியல் எஸ்டேட் சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நான் பார்க்க வந்திருக்கிறது 1 ஏக்கர் 54 சென்ட்டுங்க. பார்க்குறீங்க, எல்லாமே ஃபென்சிங் பண்ணியிருக்குது, அதாவது கம்பி வேலி போட்டிருக்குது. காடு வந்து கிழக்கு சருவு காடுங்க. ஒரே செவ்வகமாக வந்துடுதுங்க. எந்த மூலையும் கட்டாகாமல் எந்த மூலையும் இழுக்காமல் ஒரே நேருக்கு நேராக வந்துடுது. கிழக்கு சருவு காடுங்க, வாஸ்துப்படி இருக்குது. இந்த காட்டினோட ஈசானி மூலையில் நிற்கிறப்போ, அதாவது ஜல மூலையில் இருக்கிறோம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள், இது கம்பி வேலி ஸ்ட்ரெயிட்டாக போய்க்குது, ஒரே நேரு. அதே போல் இந்த பக்கம் ரோடு பேஸு, தார் ரோடு பேஸு ஒரு 150 அடி வருங்க. அதுவும் ஒரே நேரு. வாஸ்துப்படி ஈசானியிலே கேட்டு விட்டுருக்குறாங்க, வர்றதுக்கு போகிறதுக்கு வழி விட்டுருக்குறாங்க. தார் ரோடு பேஸு மேலே இருக்கிற காடு தான். தார் ரோடு முகப்பு உள்ள காடு. 150 அடி வருங்க தார் ரோடு பேஸு. பூமி ஒரே தட்டமாட்டம் இருக்குதுங்க. எந்த ஒரு குழி குண்டும் இல்லாமல், நெளிவு சுழிவு இல்லாமல். இந்த காட்டினுடைய அக்னி மூலையில் இருக்கிறோம். அப்படியே கம்பி வேலி பாருங்க, ஒரே ஸ்ட்ரைட்டாக போய்க்குது. எந்த ஒரு வளைச்சலும் பெண்டு கிராஸ் எதுவும் கிடையாது. ஒரு நல்ல ஒரு அமைப்பான பூமிங்க. 1.5 ஏக்கர், 1 ஏக்கர் 54 சென்ட்டுங்க. அதாவது ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி விலை முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யுதுங்க. ஒவ்வொரு ஏரியாவிலும் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக போகுது, ஒவ்வொரு ஏரியாவில் கம்மியாக இருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க, கம்மி விலையில் இருந்தால் சொல்லுங்கள், கம்மி பட்ஜெட்டில் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக வந்து நம்ம கொங்கு மண்டலத்தில் இன்றைக்கி எந்த பகுதியில் மண் தளத்தில் இருந்தாலும் தார் ரோட்டில் இருந்தாலும் 50 லட்ச ரூபாய்க்கு கீழே காடு இல்லைங்க. அப்படியே 50 லட்ச ரூபாய்க்கு கீழே காடு இருக்குதுன்னா சுடுகாடு இருக்கும், மேலே டவர் லைன் போகும், வேறு ஏதாவது ரொம்ப குழிகாலாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது குறை இருந்தால் தான் ரொம்ப விலை குறைச்சி கொடுப்பாங்க. ஒரு நல்ல ஐட்டமாக நல்ல ஒரு நிலமாக பார்க்கணும்னா அந்தந்த ஏரியாவில் முன்ன பின்ன தான் சொல்கிறாங்க. அப்போ நாம் எதோ சொல்கிற ரேட்லேருந்து கொஞ்சம் நஞ்சம் குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெருசாக குறைக்க முடியலைனாலும் கூட. ஏன்னா பக்கத்தில் இருக்கிற காட்டுக்காரர் வந்து ஏக்கர் 1 கோடி ரூபாய்க்கு கொடுத்தாருன்னா இவர் இன்னும் 10 ரூபா சேர்த்து தான் சொல்லுவார். அதனால் வந்து நம்ம ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு தாங்க. அதனால் வந்து நம்ம அதை ஒன்றும் மறுக்கிறதுக்கு இல்லை. நாங்களும் முயற்சி பண்ணுறோம், கம்மியாக பார்த்து போடலாம், கம்மியாக பார்த்து போடலான்னு. எல்லா பக்கம் அதே ரேட்டு தான் சொல்கிறாங்க. நாங்கள் மட்டும் என்னங்கண்ணா பண்ணுறது? அதனால் நடைமுறை விலைக்கு வாங்கினா தான் நாம் இன்னும் 2-3 வருஷம் கழிக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ரேட்டு வந்து கூடுதலாக கிடைக்கும். வாங்கிறது சிறப்பான காடை வாங்கிக்கோங்க. 15 முன்னையோ பின்னையோ. குபேர் மூலைக்கு வந்துட்டேங்க. இதான் குபேர் மூலை, ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா உயரமாக இருக்குது. பாருங்கள், குபேர் மூலையிலிருந்து கிழக்கு திசையை நோக்கி பார்த்துட்ருக்குறோம். அருமையாக இருக்குதுங்க காடு, எந்த குறைபாடுகளும் இல்லைங்க. ரேட்டு தானே எதிர்பார்க்குறீங்க, அதான் சொல்கிறேன். இந்த வாய் மூளை மட்டும் காட்டிட்டு சொல்கிறேன். இதுதாங்க வாய் மூளை. இந்த கம்பியோடு முடிஞ்சதுங்க. அடுத்த கம்பி வேலி வந்து வேறு பக்கத்து காடு. இது வந்து வாய் மூளை, ஒரே ஸ்ட்ரைட்டு. பார்த்திங்கன்னா காடெல்லாம் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க, அருமையான காடு. இந்த காடு வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் திங்களூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு, கோபிச்செட்டிப்பாளையம் குன்னத்தூர் போகிறோம் இல்லைங்க, அந்த ரோட்டிலேருந்து மெயின் ரோட்டிலேருந்து ஒரே கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு பேஸில். விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 54 சென்ட்டும் சேர்ந்து சரியாக 1.5 கோடி ரூபா சொல்கிறாரு. ரேட்டு 1.5 கோடி சொல்கிறாரு. பெருசாக குறைக்க மாட்டாராமா, கணிசமாக தான் குறையுமாமா. இவர் வாங்கியே வந்து 2 வருஷம் ஆயிடுச்சுங்களாமா. அதனால் ஒரு கணிசமான முறையில் தான் குறையும்.
ஏதோ கம்பெனி கட்டுறவங்களுக்கு, கார்மெண்ட்ஸ் வைக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி ஏதோ கம்பெனி பர்பஸு, விவசாய பர்பஸ்க்கு நல்லா தான். ரேட்டு அதிகமாக இருக்கிறதுனால நீங்களே கேள்வி கேட்பீங்க, ஏனுங்க இன்றைக்கி இருக்கிற நிலவரத்துக்கு நீங்கள் விவசாயத்துக்கு வந்து இவ்வளோ போட்டு வாங்கினா கட்டுப்படி ஆகுங்களா அப்படின்னு நீங்கள் என்னை கேட்பீங்க. ஆனால் என்ன பண்ணுறது, சொல்கிறது அப்படி சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் உள்ளது உள்ளபடி தான் சொல்ல முடியும். ஆனால் வந்து பக்கத்துலலாம் தண்ணி ஏரியா தான். பாருங்களா, தோப்பு தெரியுது உங்களுக்கு, எல்லாமே தோப்பு, சுற்றி வர மரம் மட்டையெல்லாம் இருக்குது. பின்னாடி இப்போ நம்ம காட்டுக்கு சேர்ந்த மாதிரி ஒரு 50 அடிக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு தோப்பு. இல்லை வெள்ளாமை பண்ணுற ஏரியா தான், தண்ணி ஏரியா தான். அதில் எந்த குறையும் இல்லை, தண்ணி வந்துடும். போர் அடித்து போர் போட்டோம்னா ஒரு 400 அடி 500 அடியில் தண்ணி வந்துடுங்க. அந்த குறைபாடுகளும் இல்லை. காடு வந்து சாஸ்திரப்படி, அதாவது வாஸ்துபடி கிழக்கு பார்த்த காடு, கிளசருவு காடு, 4 மூலை ஜம்முன்னு இருக்குது, எந்த மூலையும் கட்டாகாமல் இருக்குது. காடு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள், யோசிக்காதீங்க. வேறு என்ன சொல்கிறதுக்கு இல்லை. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. லைக் பண்ணுங்கள், ஏன்னா 4 பேர்த்துக்கு அப்போ தான் காட்டும். நாங்களும் வெயில் மழைன்னு பார்த்துட்டு எல்லாம் சுற்றிட்டு அலைஞ்சு திரிஞ்சு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம். எதுக்காக இவ்வளோ தூரம் தெளிவாக சொல்கிறோம்னா, நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே ஒரு 80% வந்து இந்த காடு நம்மளுக்கு ஆகுமா ஆகாதான் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அதுக்காகத்தான். சும்மா தேவையில்லாமல் உங்களையும் வந்து செலவு பண்ணி உங்களையும் அலைய விட்டு நாங்கள் வந்து அதை பாருங்க இதை பாருங்க, இங்கே வந்து சுடுகாடு இருக்கவும், குபேர மூளை கட்டானது, ஈசானி மூளை கட்டானது இப்படின்னு அலைய விட்றதுக்கு எங்கள் நோக்கம் அல்ல. நீங்கள் வீடியோவில் ஓரளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிக்கும். அப்போ நேரடியாக வந்தீங்கன்னா நாங்கள் சொன்னது சொன்ன மாதிரியே இருக்குங்க. அதுக்காகத்தான் விளக்கமாக போட்டுறது. நாங்கள் அலைஞ்சாலும் பரவாயில்ல, உங்களை அலைய வைக்கக்கூடாதுங்கிறது எங்களுடைய நோக்கங்க. நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ அது அப்புறம், முதல்ல எங்கள் வேலையை நாங்கள் சிறப்பாக செய்யணும்னு எதிர்பார்க்குறோங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணாத பார்க்குறீங்கன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு நாங்கள் போடுற கார்டு மெசேஜாக காட்டிடுறோம். லைக் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.